உறவுகளுக்கு நடுவே வரக்கூடிய misunderstanding எவ்வாறு கையாள்வது?
ஓம் சாந்தி. சில நேரங்களில் உறவு முறைகளில் ரிலேஷன்ஸில் வந்து சில கான்ஃப்ளிக்ட்ஸ்லாம் ஏற்படுது. சில பிரச்சனைகள், அதாவது நாம் எப்படி நினைக்கிறோமோ அப்படி மற்றவங்க நடந்து கொள்ளவில்லை என்றால், மற்றவங்களுடைய பிஹேவியர் எப்படி இருக்கணும்னு நினைக்கிறோமோ அப்படி இல்லை, அதுக்கு முரண்பாடான பிஹேவியர் இருக்குது அப்படின்னா இப்போ நாம் புரிய வைக்க ட்ரை பண்ணுறோம். ஒருவேளை நாம் நினைக்கிறது கரெக்டாக கூட இருக்கலாம். ஆனால் இப்போ சப்போஸ் பேரண்ட்ஸ் வந்து குழந்தைங்க இப்படி இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க, ஆனால் குழந்தைங்களுக்கு அது புரியல அப்படின்னா புரிய வைக்க ட்ரை பண்ணுறாங்க. அது ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு அப்புறமா அவங்க வந்து என்ன செய்கிறாங்கன்னா புரிஞ்சிக்கிறதுக்கு ரெடி இல்லை, முதல்ல கேட்குறதுக்கே ரெடி இல்லை, அப்படி இருக்கிறாங்க. இப்போ ஒரு ஃபேஸில் வந்து ஏதோ கரை இருக்குது அப்படின்னா நம்ம ஒரு கண்ணாடி காட்டுறோம், பாருங்கள் உங்கள் ஃபேஸில் இந்த மாதிரி கரை இருக்குன்னா உடனே அது சரி பண்ணிக்கலாம், இது ஸ்தூலமான கரை. ஆனால் மனசில் நீங்கள் வந்து இந்த மாதிரி பிஹேவ் பண்ணக்கூடாது, இப்படி நடக்கக்கூடாது அப்படின்னு பேரண்ட்ஸ் சொல்கிறாங்க. குழந்தைங்க நல்லா இருக்கணும்னு தான் சொல்கிறாங்க. ஆனாலும் அந்த குழந்தைங்களால அதை ஏற்றுக்க முடியல. இப்போ பெரியவங்களாயிட்டாங்க, நீங்கள் என்ன சொல்கிறது நான் என்ன கேட்குறது அந்த ரேஞ்சில் இருக்காங்க. அப்போ வந்து கேட்குறதுக்கே ரெடி இல்லை அப்படின்னும் போது எப்படி அவங்க தன்னுடைய குணங்களை மாற்றிப்பாங்க? அவங்க இஷ்டப்பிரமான சில சமயம் இருக்கும் பொழுது இவங்களுக்கு டென்ஷன் அதிகமாகிடுது. நம்ம குழந்தைங்க நம்மளை மதிக்கிறதே இல்லை அப்படின்லாம் பெரியவங்க பேச ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த வீட்டில் நம்மளுக்கு ரெஸ்பெக்டே இல்லை அப்படின்ட்டு அவங்க நினைக்கிறாங்க. நாம் எப்படியாவது புரிய வச்சு அந்த குழந்தைங்களுக்கு அவங்க நல்லது தான் நினைக்கிறாங்க, அன்பாக தான் புரிய வைக்கிறாங்க. ஆனால் அந்த குழந்தைங்க கேட்குறதுக்கு ரெடி இல்லை. அந்த பெற்றோர்களோட அன்பை புரிந்து கொள்வதற்கும் அவங்க ரெடி இல்லை. அந்த மாதிரி சமயத்தில் என்ன பண்ணலாம்? இது மாதிரி பல ரிலேஷன்ஸில் இந்த மாதிரி வந்து misunderstanding வருது. நாம் நினைக்கிறோம் நம்மளுடைய தரப்பு விஷயங்களை நல்ல முறையில் புரிய வைக்கணும், அப்போ அவங்க அந்த குணங்களை மாற்றிப்பாங்க அப்படின்ட்டு. ஆனால் அவங்க கேட்குறதுக்கே ரெடி இல்லை, எப்படி மாற்றுவாங்க? சரி, அவங்களுடைய இடத்துல இருந்து அவங்களோட விஷயங்களை பார்க்கணும்.
நம்மளை அவங்க புரிஞ்சிக்கல, அவங்கள நாம் புரிஞ்சிக்கலாம் அப்படின்னு ட்ரை பண்ணால் கூட சில விஷயம் அவங்களோட சுபாவம் வேற, நம்மளோட சுபாவம் வேற, அது வந்து நம்மளால் அடாப்ஷன் பண்ண முடியல. அப்போ மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இன்னும் ஜாஸ்தி தான் ஆகுது. அப்போ ரிலேஷன்ஷிப்பில் ப்ராப்ளம் அதிகம்தான் ஆகுதே தவிர குறையிறதா இல்லை. அப்போ ஒரு உறவு முறைகளில் ஒரு விரிசல் வருது. அது ஜென்ரேஷன் கேப்புன்னு சொல்லலாமா, இல்லது உறவுகளில் விரிசல் அப்படின்னு சொல்லலாமான்னு தெரியல. எவ்வளோ நம்ம வந்து புரிய வச்சாலும் அவங்க புரிஞ்சுக்கிறதுக்கு ரெடி இல்லை அப்படின்னும் பொழுது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அதிகமாகும் பொழுது உறவுகளில் நல்லிணக்கம் குறைந்து விடுகின்றது. அப்போ அவங்களோட சுச்சுவேஷன்ல இருந்து நாம் அதை பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். அப்போவும் வந்து அவங்களோட சுச்சுவேஷனை நம்மளால் அந்த சன்ஸ்காரம் வேறையா இருக்கே, அங்கேருந்து நம்மளால் அவங்களோட சுச்சுவேஷன்ல இருந்து நம்மளால் புரிஞ்சிக்கவும் முடியல. இப்போ என்ன பண்ணலாம்? இந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் சரி பண்ணணும் அப்படின்னா அதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்குது. அது என்ன அப்படின்னா அக்செப்டன்ஸ். அதாவது அவங்க யாராக இருந்தாலும் எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் அவர்களை அவ்வாறே ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் வேண்டும். நாம் அக்செப்ட் பண்ணுறதுக்கு பதிலாக எக்ஸ்பெக்டேஷன் நிறைய வைக்கிறோம். நம்ம குழந்தைங்க அப்படி தான் இருக்கணும், இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் தான் நம்ம திங்க் பண்ணுறோமே தவிர அவங்களுக்கு என்ன சுச்சுவேஷன், எதனால் அப்படி நடந்துக்கிறாங்க, அங்கே போய் நின்று பார்த்தாலும் சிலது புரிய மாட்டேங்குது. அதுக்கு வேற வழி இல்லை. எதிர்பார்ப்பு எக்ஸ்பெக்டேஷனெல்லாம் விட்டுட்டு அக்செப்ட் பண்ணிக்கோங்க. யார் எவ்வாறு இருக்கின்றார்களோ அவ்வாறே ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தை கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா நாமளும் ஹர்ட் ஆக மாட்டோம். ஃபேமிலியில் அந்த விரிசல் ஏற்படாத, உறவுகளில் நல்லிணக்கம் கண்டிப்பாக ஏற்படும். அதனால் அந்த எக்ஸ்பெக்டேஷனை மாற்றி அக்செப்டன்ஸ் கொண்டு வரும் பொழுது அவசியம் உறவுகளில் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அது வந்து தவிர்க்கப்படும். எல்லாருமே நாம் அவங்கள புரிஞ்சிப்போம், அவங்க நம்மளை புரிஞ்சிப்பாங்க. ரெண்டு பேரும் புரிஞ்சிக்கலனாலும் பரவாயில்ல, யார் எப்படி இருந்தாலும் அப்படியே ஸ்வீகாரம் பண்ணிக்கோங்க. ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் கொண்டு வரணும். மாற்ற முடியாததை என்ன பண்ணணும்? ஏற்றுக்கொள்ள வேண்டும். அந்த அக்செப்டன்ஸ் பவர் எப்போ வரும் அப்படின்னா மெடிடேஷன் பண்ணால் வரும். அதனால் நல்ல தியானம் செய்யுங்க. முக்கியமாக விடியற் காலையில் எழுந்து கடவுளை நினைக்கும் பொழுது அந்த அக்செப்டன்ஸ் பவர் வந்து கிடைக்கும். அது இல்லாமல் நம்ம சாதாரணமாக இருக்கும் பொழுது கூட அடிக்கடி நினச்சி பார்க்கலாம், எனக்குள்ள எல்லாரையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய சக்தி நிறைஞ்சு இருக்கு அப்படின்ட்டு நம்மளை பற்றியே நாம் பாசிட்டிவாக நினைக்கலாம். யார் எப்படி இருந்தாலும் அவர்களை அவ்வாறே ஏற்றுக்கொள்கின்றேன் அப்படின்ட்டு அடிக்கடி நினைக்கும் பொழுது இந்த அக்செப்டன்ஸ் பவர் வந்து அதிகமாகும்.
உறவுகளில் நல்லிணக்கம் வரணும்னா அக்செப்டன்ஸ் மட்டும்தான், வேற வழி இல்லை. நம்ம எதிர்பார்ப்பை தவிர்த்துவிட்டு ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தை கொண்டு வரும் பொழுது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் தவிர்க்கப்படும். நல்லது. ஓம் சாந்தி.